செடிங்களுக்கெல்லாம் டீ தூள் உரம் போடலாம். வாங்க எடுத்துக்கலாம், சுற்றியும் போட்டுடலாம். வாங்க வாங்க அடுத்த செடி போட்டுடலாம். இந்த செடிக்கு வேண்டாம், இது இன்னும் கொஞ்ச நாளில் அறுவடைக்கு வந்துடும். அதனால இது ஒன்றும் லேட்டாக போடலாம். அடுத்த வீடியோ இது வரும், வெயிட் பண்ணுங்கள். பறித்து இது உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுவேன், வெயிட் பண்ணுங்கள். நம்ம மாதுளை செடி இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் வளர்ந்ததுக்கப்புறம் பழம் விடும். அப்பயும் ஒரு வீடியோ வீடியோ போடலாம். அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இது இன்னும் இன்னொரு வாட்டி எல்லாம் செடிக்கும் போடலாம். இதோட இந்த வீடியோவை முடிச்சிடலாம். எல்லாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.